விஷயம் எனக்குள்ளே வந்துச்சு. அந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாங்கிறதுக்காக தான் இப்போ லைவ்ல வந்திருக்கிறேன். ஒவ்வொரு மார்கழி மாத நாளையும் நீங்கள் வந்து அதிகாலை எந்திரிச்சு நல்லா பச்சை நீரில் நீராடி இறைவனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உள்நிலையில் நடக்கக்கூடிய மாற்றங்கிறது மிக பெருசு. அந்த மாற்றத்தில் உங்களுடைய பிணியெல்லாம் இறைவன் நீக்கி அற்புதமான மனுஷனாக மாற்றுவார். சரி, நம்ம ராமாயணம் படிச்சிருப்போம், ராமாயணம் கேட்டிருப்போம். ராம நாமம் சொல்லும் போதெல்லாம் அங்கு அனுமன் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த விஷயத்தோடு தே சேர்ந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து போகும்போது ஒவ்வொரு விஷயம் நமக்குள்ள இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் விஷயம்னு சொல்லுவாங்க. இப்போ ராமாயணம் நடந்துச்சா நடக்கலையா, அதெல்லாம் நம்ம பார்த்தோமா பார்க்கலையாங்கிறதுலாம் தெரியாது. ஆனால் ராமர் பாலம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்குறோம். அனுமன் கட்டியதுன்னு சொல்லி பார்க்குறோம். இப்படி எவ்வளோ விஷயங்கள், ராமர் பாதம் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்குது அப்படின்னு வழிபாடு பண்ணுறதை பார்க்குறோம். நிறைய விஷயங்களை வந்து மக்கள் வந்து உணர்ந்து என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய அனுமன் சிலையை வச்சு வழிபாடு பண்ணியெல்லாம் வாழ்க்கை நடத்துகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்குரிய மெய்ப்பொருள் தான் இது அப்படின்னா என்னுடைய புரிதலில் என்னுடைய புரிதலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான், சரிங்களா? இது உணர்ந்து எல்லோருமே உண்மை என்று சொன்னால் மிக்க சந்தோஷம். ஆனால் எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மெய்ப்பொருள் சம்மந்தப்பட்ட தெய்வீகமாக இருந்ததுன்னா இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல ஒரு விஷயம். நம்முடைய முதுகுத்தண்டு வழியாக கிளம்பக்கூடிய குண்டலினி சக்தி தான் அனுமனுடைய வெளிப்பாடாக எனக்குள்ள தோணுச்சு. எப்படின்னா, இந்த உயிர் பேராற்றல் என்பது குண்டலினி சக்தி வழியாக இயங்கக்கூடிய தன்மையை வந்து பெறும். அப்படி உயிர் உயிர் இயங்கக்கூடிய தன்மை வரும்போது நாம் ஞானம் பெற்ற மனிதராக மாறி மிக தெளிவாக வந்து இருப்போம். அப்போது அனுமன் வந்து சிவனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனே இங்கே ஜீவனாக இருக்கிறார், பரமாத்மாவாக இருக்கிறார், ஜீவனாக இருக்கிறார்னு சொல்லுவாங்க. அப்போ சிவன் வந்து ஆதி சித்தன் ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அப்போ சிவனே ஜீவனாக இருக்கும்போது அந்த ஜீவ சக்தி தான் என்ன பண்ணுது, இந்த புனித சக்தி வழியாக மேலே எழும்பி இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் பண்ணி பேராற்றலை வந்து கொடுத்து ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடிய வேலையை வந்து செய்யுது. அப்போ அவதாரம் இருக்கிறாங்க போது அங்கே குண்டலினி சக்திங்கிறது ஜீவாத்மா, ஜீவாத்மாங்கிறது ஜீவசக்திங்கிறது ஆஞ்சநேயராக அவதாரம் வந்து எடுக்குது. அப்போ சிவன் வந்து அனுமனாக அவதாரம் எடுத்தான். யாருக்காக? ராமனுக்காக. ராமன் அப்படிங்கிற மெய்ப்பொருள் சொல்லும் போது இந்த உடலை ராமன் சொல்லுவாங்க, உயிரை சிவன் சொல்லுவாங்க. அதே சீதை ராமன் வரும்போது சீதையை உடலாக சொல்லி ராமனை உயிராக சொல்லுவாங்க. அப்போ சிவன் யாருக்காக அவதரிச்சாரு? இந்த ராமனுக்காக அவதரிச்சாருன்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா, அடிமுடி காண முடியாத சிவனை காண்பதற்காக மகாவிஷ்ணு அவர் பூமியை தோண்டி போய் அவர் பாதத்தை தொட்டாராமா. அப்படி பாதத்தை தொட்டு வணங்கினதுனாலே உங்களுக்காக நான் உங்களுடைய ராம அவதாரத்தில் சேவை செய்வதற்காக அனுமனாக அவதரிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுன்னு சொல்லி சிவபெருமானை வந்து மகாவிஷ்ணுட்ட கேட்டதாக ஒரு கதை இருக்குது. அப்போ அந்த விஷயத்தின் மூலமாக என்ன பண்ணுறாரு, இங்கே அனுமன் வந்து சிவனாக இருக்கக்கூடிய அனுமன் ராமனுக்கு சேவை செய்வதற்காக வர்றாரு. அப்போ ராமன் வந்து யாரை நோக்கி போகிறாங்க? சீதையை நோக்கி. சீதையை வந்து ராவணேஸ்வரன் பிடிச்சி வச்சுக்கிறானாமா. அப்போ ராவணேஸ்வரன் பிடிச்சும்போது அவருக்கு பத்து தலை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பத்து தலையை பத்து காத்தும்பாங்க. இந்த உடல் அப்படிங்கிறது பத்து காத்தினால் பிடிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தச வாயுக்களால் இந்த உடல் என்ன பண்ணுது, பிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தசை வாயுக்களுடைய சிறையில் தான் வந்து இந்த உடல் வந்து இருக்குது. அந்த தச வாயுக்களுடைய சிறை தான் சீதை இருக்கக்கூடிய இடம்.
அப்போ இது ஒரு வனம் மாதிரி தான். இந்த உடம்புங்கிறது ஒரு வனம் மாதிரி, ஒரு காடு மாதிரி. இதுக்குள்ளே ஏகப்பட்ட உறுப்புகள், நரம்புகள், எலும்புகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சத நரம்பு, ரத்த நாளங்கள் இப்படிலாம் நிறையா இருக்கு இல்லையா? அப்போ இது ஒரு காடு மாதிரி, உள்ளுக்குள்ளேயும் பல்லுயிர் வாழுது, பல பாக்டீரியாக்கள்லாம் இருக்குது. அதில் கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது, நல்ல பாக்டீரியாவும் இருக்குது. அப்போ காற்றுடைய தன்மை சீரான முறையில் இயங்குச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்ல பாக்டீரியாவும் இருக்கும், சீரான தன்மை இயங்கலைன்னா கெட்டதாக இருக்கும். அப்போ இந்த வனத்துக்குள்ளே சீதை பிரிக்கப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிறார். இது பத்து காற்றுடைய ராவணேஸ்வரன் கைக்குள்ளே அடைக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அந்த பத்து காத்தினை சீர்படுத்தக்கூடிய வேலை, அதுதான் அழிக்கிறதுங்கிறது. அப்படி சீர்படுத்தக்கூடிய வேலையை செய்வதற்கு எங்கே இருக்குதுன்னு சுட்டி காமிக்கிறதுக்கு குண்டலினி சக்திங்கிறது தேவைப்படுது. அந்த குண்டலினி சக்தியே அனுமனாக இருப்பார். எப்படின்னா அனுமனுக்கு ஒரு பவர், என்ன பவர் அப்படின்னா அவருக்கு சூரியனையே விழுங்கக்கூடிய பவர் வந்திருக்குது. அந்த அளவுக்கு வந்து அவர் வல்லமை வாய்ந்தவர். மிக வேகமாக வாயு வேகத்தில் பறந்து செல்லக்கூடியவர். மனோவேகம் வாயு வேகங்கிறதுல பயங்கரமாக அனுமன் வந்து என்பவர் பயணம் பண்ணி போவார். அப்படி பயணம் பண்ணி போகக்கூடிய வல்லமை வாய்ந்தவர் இருக்கும்போது இங்கே என்ன பண்ணுது, குண்டலினி சக்தி அப்படி தான் கிளம்பிச்சுன்னா சவட்டுன்னு மேலே வரும். அப்படி பயங்கர மேலே வரும். மேலே வந்து மொத்தத்தையும் என்ன பண்ணுது, தன்னுடைய ஆளுமைக்குள்ள வச்சு அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் பண்ணக்கூடிய வேலையை செய்யும். அப்படி இருக்கும்போது சூரிய பகவான் அனுமனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறார். நீ இந்த மாதிரி சக்தியை வந்து டக்குன்னு புரிஞ்சிக்காமல் செயல்படுறதுனால உன்னுடைய சக்தி உனக்கு தெரியாமையே இருக்கும். உனக்கு யாராவது ஒரு குறிப்பிட்ட காலத்தை சொல்லும்போது சுட்டி காட்டும் போதே நீ புரிஞ்சிக்க முடியும், அது வரைக்கும் நீ சக்தியை உணர மாட்ட அப்படின்னு சொல்லி அனுமனுக்கு ஒரு சாபம் மினிமம், அதாவது கொஞ்சம் குறைஞ்ச சாபம்னு அர்த்தம். இங்கே குண்டல சக்தி நமக்குள்ளேயே தான் இருக்குது. இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தை கனெக்ஷன் பண்ணக்கூடிய சக்தி என்ன பண்ணுது அப்படின்னா அமைதியாக தூங்கிட்டே இருக்குது, தன் சக்தியை தெரியாத வரைக்கும். எப்போது இந்த தியானம் செய்து மூச்சு பயிற்சி இந்த மாதிரி விஷயம்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் செஞ்சு அந்த குண்டலினி சக்தியை தூண்டிவிடக்கூடிய வேலையை செய்யணும் இல்லையா, அதுதான் ஜாம்பவான். அது தூண்டி விட்ட உடனே அது என்ன பண்ணுது, அப்படியே கிளம்பி மெதுவாக எப்படி அனுமன் கடல் தாண்டி பயணம் பண்ணுவதற்கு தன்னால் முடியும் என்று பறந்து போனாரோ அது மாதிரி என்ன பண்ணும், பறந்து இது பிரபஞ்சத்துக்கு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அப்படி வரும்போது தான் ஞானம் கிடைக்கும். அப்போ அனுமன் எதெல்லாம் சந்திச்சாரோ போகும்போது அந்த மாதிரி சந்திப்பெல்லாம் நடந்து நமக்குள்ளேயும் வந்து ஞானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சில இதில் வந்து கதையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முழுசாக எடுத்துக்கூடாது. நண்பராக சொல்லுவான், நீ ஒரு கதையில் பொருள் எடுக்கும்போது அப்படியே வந்து முழுசாக எடுத்தீங்கன்னா பொருள் புரியாது. சில கதைகள் வந்து சொல்லும் போதும் சில விஷயங்களை சொல்லும் போதும் புனைப்போடு சொல்லப்படும். அப்போ அந்த அந்த விஷயத்தை விட்டுட்டு அங்கே கருத்தை மட்டும் எடுத்துக்கணும். அப்போ அனுமன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அனுமனுடைய சக்தி என்னன்னு பார்க்கணும், ராமன் எடுத்து ராமன் சக்தியை பார்க்கணும், முருகனை முருகன் சக்தியை பார்க்கணும். இப்படி பார்த்து வர வேண்டுமே ஒழிய அதை விடுத்து தொடர்புடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு ஒரு சின்ன கயிறாக இருந்தால் கூட, ஒரு சின்ன குச்சியாக இருந்தால் கூட அதுக்கெல்லாம் தொடர்புடைய பார்த்தோம்னா கண்டிப்பாக பொருள் வந்து புரியாது. ஏன்னா அந்த கதை கோர்வைக்கு போகும்போது சில கதை வந்து அப்படி சொல்லுவாங்க. எங்கள் அப்பத்தா சொல்லும்போது வந்து கதைக்கு கால் உண்டா உங்கள் அப்பனுக்கு வாழ்நாளும் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் கதை சொல்லும்போது நம்ம கேள்வி கேட்டோம்னா இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. எங்கள் அம்மாவும் கேள்வி கேட்பாங்க, கதை கால் உண்டா உங்கள் அப்பனுக்கு வாழ் உண்டா, அது ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க, ஒரு சொல அதாவது சுலபோயோடன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ நம்ம வந்து வரும்போது இப்போ அனுமன் சக்தி என்ன இருக்குது, சிவன் வந்து அனுமனாக அவதரித்த குண்டல் சக்தியாக இருந்து அது முதுகுத்தண்டு வழியாக மேலெழும்பி வந்து இந்த பத்து காற்றுகளையும் இது பண்ணி சீதையை எடுத்து கொண்டு போய் ராமனிடம் சேர்க்கிறது. உள்ள இருக்கக்கூடிய ராமன்கிட்ட இந்த சீதையை சேர்க்குது. புனிதவதியாக இந்த சீதை வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சேர்க்குது.
இதுதான் இந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ராமாயண உபதேசம்னு வச்சுக்கலாம் நீங்கள், சரிங்களா? இதுக்கு புனைப்பார்கள் லட்சுமணன், அதுக்கு பிறகு இருக்க சுக்கிரீவன் அப்படின்னு சொல்லி பெரிய விஷயம் இருக்கு இல்லையா? அது எல்லாத்தையுமே எடுத்து வந்து உங்களோட மெய்ப்பொருளை வந்து உள்ளே வந்து பார்க்க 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 அது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயமா உங்களுக்குள்ள பயணம் பண்ணும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த உபதேசத்தினுடைய பொருள் வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுதோ அவங்க பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இந்த உபதேச பொருள்ங்கிறது மார்கழி மாதத்தில் கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களும் உணர்ந்து இது போல் நீங்கள் உங்களுக்கு நினச்சிங்கன்னா உங்களுடைய தச வாயுக்களும் கண்ட்ரோல் ஆகி அனுமனுடைய சக்தி நிலைப்பாடு உங்களுக்குள்ளே பரவி ராமனும் சீதையும் இணைந்து வாழ்வதாக நினைக்கும் போது உங்கள் உயிரும் உடலும் சேர்ந்து பின்னி பிணைஞ்சிருந்து நீங்கள் வந்து இந்த முதுகு தண்டு வழியாக இருக்கக்கூடிய குண்டல சக்தியோடு இருக்கிறப்போ உங்களுடைய சகசார சக்கரம் திறந்து பிரபஞ்ச பேராற்றல் இருக்கு இல்லையா, அது முழுக்க உங்களுக்குள்ளே உள்வாங்கி நீங்கள் நலமாக வளமாக வாழக்கூடிய அந்த வல்லமையை கொடுக்கக்கூடிய சக்தியாக நீங்கள் இருக்கிறீங்கன்னு நினச்சி பார்க்கும்போது எப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அது பிரம்மாண்டமாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதே மாதிரி இயங்குனீங்கன்னா உங்களுக்கு தெய்வர்கள் பயணம் பண்ணிட்டே வர மாதிரியே இருக்கும். அப்போது இந்த அனுபவத்தோடையே நீங்கள் பயணிக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த நிறைவு செய்கிற இந்த வீடியோவை நான் மறுபடியும் இது போல் அடுத்தடுத்த உணர்வு வரும்போது உங்களை வெளிப்படுத்தினேன். எவ்வளவு எவ்வளோ என்னிடம் இறைவன் கொடுக்கின்றானோ அதை நான் உங்களுக்கு கொடுத்து செல்கிறேன். நீங்கள் எடுத்து நீங்களும் பயன்படுத்தி பிறருக்கு கொடுத்து செல்லுங்கள். ஏன்னா நமக்குள் இருக்கக்கூடிய இறைவனை நாம் பார்க்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை உணர்ந்து பார்க்கத்தான் முடியுமே ஒழிய அப்படியே காட்சியாக சிலரை பார்க்க முடியாது. எங்காவது ஒளியாக கேட்கலாம், அல்லது ஒளியாக பார்க்கலாம், அல்லது உணர்வு பெற்று இருக்கலாம். அந்த உணர்வோடு சேர்ந்துக்கிறதுக்கு தான் நம்ம. அதே மாதிரி இந்த மாதிரி உணர்வெல்லாம் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாத்திகராக இருப்பது பிரச்சனை இல்லை, எனக்கு எதுவுமே நம்பிக்கை இல்லை, நான் நாத்திகன் என்று சொல்லியிருப்பது பிரச்சனை கிடையாது, தவறே இல்லை, இருங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் பரவாயில்ல, அதுக்காக இன்னொரு தெய்வம் இல்லை என்று சொல்லி அதை கொச்சப்படுத்தக்கூடிய தன்மையை நம்ம யாரும் செய்ய வேண்டாங்கிறத என்னுடைய வேண்டுகோள். எதுக்கான கோயிலெலாம் இடிக்கிறேன் அதெல்லாம் பண்ணுறேன்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நாம் உருவாக்காத ஒரு விஷயத்தை நாம் இடிக்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. நமக்கு எப்பயுமே அந்த அளவுக்கு அறிவுங்கிறது பெருசாக ஒன்று இருக்க மாதிரி தெரியல. எனக்கு முன்னாடி இருந்தவங்க அறிவுலாம் நமக்கு எல்லாத்துக்குமே இருந்துச்சான்னு தெரியாது. ஏன் அதை உருவாக்கி வச்சுருக்காங்க, எதுக்கு பண்ணி வச்சுருக்காங்க, அதோட பொருள் என்ன? ஒரு பக்கம் பார்த்தா மழை காலத்தில் வெள்ளை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர்க்காலத்தில் மக்கள்லாம் சேர்ந்து போய் கோயிலில் தஞ்சம் அடைவதற்காக உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு பக்கம் கருத்து இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மெய்ப்பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் உருவாக்கி வச்சு வரக்கூடிய மனிதர்கள்லாம் அந்த கோயில்கள் சிற்பங்கள்லாம் பார்த்து தனக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தை உணர்ந்து உணர்வு பெற்ற மனுஷனாக மாறுங்கிறதுக்காக உருவாக்கி வச்சப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முதல் முதல்ல ஆதி மனிதன் உருவாகும் போது கோயில் கிடையாது, தெய்வ சிலைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் உருவாக்கப்பட்டது தான். அப்போ மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி மட்டும் முடிவு பண்ணாமல் அதுக்குரிய நம்பிக்கை என்னன்னு பார்க்கணும். அப்போது மூட நம்பிக்கையாகவும் சில விஷயம் இருக்குது. எது மூட நம்பிக்கை எது நம்பிக்கைன்னு பார்க்கணும். மூட நம்பிக்கையை தவிர்த்து நம்பிக்கையை எடுத்துக்கணும். இங்கே என்ன ஆயிடுதுன்னா எல்லாமே மூட நம்பிக்கையாக முடிவு செய்யப்படுது. எப்படின்னா எல்லாமே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதாக இருந்தால் மட்டும்தான் மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற உணர்வு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற தத்துவமாக இந்த காலத்தில் இப்போ இருக்கிற காலத்தில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் உணர்வு பெற்ற விஷயத்திற்கும் பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
பல ஆண்டுகளுக்கு முன்னால் கருஞ்சிலைகள் மூலமாக, கருங்கற்கள் மூலமாக எழுப்பிய கோயில்கள், அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதனுடைய அனுபவத்தை எல்லாம் நம்ம வந்து பார்க்குறப்போ எவ்வளோ தூரத்துக்கு இருக்குமா. பல நிர்வாண கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா நிர்வாணமாக சிலையெல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறோம்னா, இப்படி ஆபாசமாக சிலை வச்சு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆதி காலத்தில் அந்த சிலைகளை கோயில் உருவாக்கின மனுஷன் இருக்கான் இல்லையா, அவன் ஆடை போடாத மனுஷனாக இருந்திருப்பான். அப்போது ஆடைகள் போடும் பழக்கம் இருந்திருக்காது. அப்போ வந்து அங்கே உருவாக்கும் போது அந்த மெய்ப்பொருளை மட்டும் உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ ஒவ்வொன்றிலையுமே ஒரு மெய்ப்பொருள் விஷயம் இருக்குது. அந்த மெய்ப்பொருள் விஷயத்தை எல்லாத்தையுமே எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுத்து யாரும் போக முடியாதுங்கிறத தான் பார்த்து புரிஞ்சுக்கோ அப்படிங்கும்போது இப்போ நம்ம ஆபாச கண்ணோடி நிறைய பேர் பார்க்குறோம். அப்படி ஆபாச கண்ணோடு பார்க்கறதுனால தான் பெண் நிர்வாணமாக சிலை இருக்குது, ஆண் நிர்வாணமாக சிலை மட்டும்தான் தெரியுது. அந்த ஆண் நிர்வாணத்திற்கு பெண் நிர்வாணத்துக்கு முன்னாடி சிலைகளை உருவாக்கும் போது காலத்தில் அந்த கோயில்களில் அந்த மாதிரி ஆடை கட்டும் பழக்கம் இல்லாத காலமாக இருந்து உருவாக்கப்பட்டது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழக்கம் இருந்த போதும் ஒருத்தர் சொல்லி ஒரு மிகச்சிறந்த கோயில்லாம் ஒரு சில கோயில்லாம் பார்த்தீங்கன்னா பழமையான கோயில், பயங்கர பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கும். அந்த கோயிலெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அப்படி சிலை இருக்கும். அப்படி என்ன அர்த்தம்னா அதெல்லாம் ஒரு சொல்ல என்னன்னா நிர்வாணத்தன்மையோடு இருக்குன்னு அர்த்தம். உன் மனம் என்னவா இருக்கணும், உன் மனம் வந்து ஏதும் விஷயங்களை தூக்கி சுமந்ததாக இருக்கக்கூடாது, முழு நிர்வாணத்தன்மையோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறதுக்காக தான் அந்த சிலைகளை வந்து வச்சிருக்குது. நீ கோயிலுக்குள்ள வரும்போது என்னவா இருக்கணும், எதையும் தூக்கிட்டு வராதவனா வரணும் அப்படின்னு அர்த்தம். இந்த உடம்பே கோயில்மாங்க. ஊன் உடம்பு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில், சரிங்களா? வாய் கோபுர வாசல் அப்படிம்பாங்க. அப்போ கோபுர வாசலை பார்த்தா கும்பிட்ற மாதிரி உன் சொல் எப்படி இருக்கணும், சிறப்பாக இருக்கும். கோபுரத்தை பார்த்து கும்பிட்ற மாதிரி உன் சொற்கள்லாம் வர வேண்டும். அப்போ கோபுர வாசல் என்னது, உள்ளுக்குள்ளே தான், இங்கே தான் நாதம் கேட்பதுக்கு முன்னாடி ஞானப்பால் சுரக்கும். இங்கே நாதம் கேட்கும், இங்கே ஞானப்பால் சுரக்கும், சரிங்களா? அப்போது ஞானப்பால் சுரக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது இங்கே தான். இந்த உள்ளுக்குள்ளே வந்து நாதம் கேட்கும். எப்படி நாதம்னா வாசி ஓட்டும் போது நாதம் கேட்கும், வாசியின் நாதம் கேட்கும். அதை தான் கதின்னு சொல்லுவாங்க. அப்போ வாய் கோபுரவாசம், கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் எல்லாம் இங்கிருந்து வரும். சக்தி கொடுக்கக்கூடியது. கோபுரத்தில் அதிர்வலைகள் எதுக்கு? சக்திக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ சக்தியை கொடுத்து வெளியே வரக்கூடிய வேலையை என்ன பண்ணுது இந்த கோபுரவாசினால தான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம் வாய் கோபுரவாசல் சொல்லி நம்ம உடம்பையே வந்து ஒரு கோயில் மாதிரி உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த தன்மையின் வெளிப்பாடு என்னன்னு சொல்லுது, மிக பிரம்மாண்டமானது. அப்போ இப்பேற்பட்ட பேராற்றல் கொண்டு ஒரு விஷயத்தை நம்ம உடம்புலேயே கொடுத்துருக்க முன்னோர்கள் தான் பண்ணிருக்காங்கன்னா கோயில்கள் சிற்பங்கள் வடிவமைச்சிருக்காங்க. அப்போ நிர்வாண சிற்பங்கள் மத்தியில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பொருள் இருக்குது. உன்னுடைய மனசுல எந்த விதமான தன்மையும் இல்லாமல் இசல் அப்படின்னு ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி பெண்ணை வந்து மாதிரி படைச்சு வச்சிருக்காங்கன்னா அந்த பெண் போய் உன்னுடைய தேகம் வந்து அப்படி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். உன்னுடைய மனசு திறந்திருக்குன்னு அர்த்தம். அப்படி நிறைய பொருள் இருக்குது அந்த சிற்பங்களுக்கு எல்லாத்துக்கும். ஆனால் இந்த பொருளை நம்ம என்ன பண்ணுறது இல்லை, பார்க்கறது இல்லை. அங்கு ஆபாச கண்ணோடு மட்டுமே பார்க்குறோம். ஏன் ஆபாச கண்ணோடு பார்க்குறோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அறிவுபூர்வமாக வந்து பார்த்தோம்னா அது ஆபாசம். அதனால் ஆபாச கண்ணில் மட்டும்தான் பார்க்க தோணுமே ஒழிய மற்ற விஷயத்தில் பார்க்கறதுக்கு தோணாது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வேலையை தான் நீங்கள் செய்யணும். எப்போது அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வேலையை செய்கிறீங்களோ அப்போதே மெய்ப்பொருள் விஷயத்தை நம்ம முன்னோர்கள் எதுக்காக உருவாக்கி வச்சாங்க இது எல்லாத்தையும் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தலைவரோட தொண்டர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு நாள் மரணித்து போய்விடுவோம் மட்டும் நிச்சயம். அப்போ நாம் பிறப்பதற்கு முன்பிருந்தே இங்கு உருவாக்கப்பட்ட விஷயத்தை நாம் ஆராய்ச்சி பண்ணுறதும் கிடையாது, அதுக்கு உரிய மதிப்பையும் கொடுப்பதும் கிடையாது. நிறைய நேரத்தில் நாம் ஒன்றும் பார்க்கறதும் கிடையாது. ஆனால் அழிப்பதற்கான வேலையை மட்டும் செய்வோம். ஏன்னா அழிவை நோக்கி போகக்கூடிய இந்த வாழ்க்கை, ஒரு மனுஷன் பிறந்தனா அழிவை நோக்கி போகிறான். அப்போ அழிவை நோக்கி போகக்கூடிய இந்த வாழ்க்கையில் அழிவை பற்றின சிந்தனை மட்டுமே ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த அழிவை பற்றின சிந்தனை ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? அழிவை நோக்கி போகின்ற வாழ்க்கையில் எதற்காக பிறந்தோம்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மனப்பான்மை வேணும். அப்படி ஆராய்ச்சி பண்ண பண்ணக்கூடிய மனப்பான்மை உங்கள்கிட்ட வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு சொர்க்கமாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி உருவாக்கி வைக்கப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய நன்மையை கொண்டாடுவோம், தீமையை கலைந்திடக்கூடிய நல்ல விஷயத்தை செய்வோம். கோட்பாடுகள் அப்படிங்கிறது நிறையா வந்துருச்சு. அதில் மனிதன் வாழக்கூடிய கோட்பாட்டில் மதம் ஒரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழ்வியல் முறையாக பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு மதமும் ஒரு முறையை பின்பற்ற ஆரம்பிச்சது, அதுதான் மதத்தன்மை அப்படிங்கிறது. ஆனால் வாழ்வதற்கான ஒரு கோட்பாடாக இருந்த அந்த விஷயமே என்ன ஆயிடுதுன்னா இப்போ சண்டை போடுறதுக்கான ஆயுதமாக வந்து மாற தொடங்குது. அப்போ மொழிகள்ங்கிறது பேசுறதுக்காக வந்தது, ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேஷனுக்காக வந்தது. அந்த மொழியின் சிறப்பில் மூழ்கி இருக்கும்போது இந்த மொழியை வச்சுக்கிட்டே சண்டை போடுற தன்மையை உருவாக்கிட்டோம். அப்போ மதம் சார்ந்து நம்ம வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட சண்டையாக வச்சுக்கிறோம், மொழி சார்ந்து நம்ம பேசுறதுக்காக வச்சுக்கிட்டு சண்டையாக வச்சுக்கிறோம். அதுபோக வந்து இறை வழிபாட்டு மூலமாக உணர்வுபூர்வமாக வாழ்றதுக்கான விஷயத்தை சண்டையாக வச்சுக்கிறோம். இப்போ சண்டை போடக்கூடிய ஒரு ஆயுதமாகவே இப்படி பிரபஞ்ச பிரபஞ்சத்துக்கு இத்தனை ஆற்றலையும் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இப்படி சண்டை போடுறதுனால யாருக்கு நன்மை நடக்க போகுது அப்படின்னா யாருக்குமே நடக்க நன்மை நடக்காது. ஒரு மனுஷன் அது மூலமாக வச்சு ஒரு வேளை சண்டையை மக்கள்கிட்ட பரப்பி விட்டு நிறைய காசு சம்பாதிக்கணும் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தாலும் அந்த சம்பாதிக்கிற மனுஷன் ஒரு நாள் என்ன ஆயிடுவார்? காணாமல் போயிடுவார், இருக்க மாட்டார். சரிங்களா? இப்போ நானும் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரிலாம் இருக்காதீங்கப்பா, அன்பாக இருங்கப்பான்னு சொல்கிறேன். நானும் ஒரு நாள் காணாமல் தான் போகிறேன். ஆக மொத்தத்தில் இறக்கப் போகின்ற வாழ்க்கையில் இருக்கின்ற காலத்தில் இறையோடு சேர்ந்து இறையையும் தேடி நாம் என்ன பண்ணுவோம், இன்புற்று வாழ்வோம் என்பதுதான் என்னுடைய நோக்கம். சரிங்களா? அதுக்கு யாரெல்லாம் எப்படி வேணால் எடுத்துக்க கருத்தை எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். அதில் நல்ல முறையில் வாழ்வதும் தீய முறையில் வாழ்வதும் பிரபஞ்சம் நமக்கு விதித்த ஒரு விதியின் வெளிப்பாடு. நாம் எதை சார்ந்து பயணிக்கின்றோமோ அதை சார்ந்த விஷயங்கள் மீது நமக்குடைய ஈர்ப்பு சக்திங்கிறது பிரபஞ்சத்தை வரும். இங்கே எல்லாமே ஒரு கேம் மாதிரி தான், ஏற்கனவே டிசைன் பண்ணி வைக்கப்பட்ட கேம். அந்த கேமில் விளையாடக்கூடிய ஒரு பொம்மை நம்ம. இந்த பொம்மை நான் தான் பெருசு நினச்சிட்டு ஆடும்போது ஒரு நாள் ஆட்டம் நிற்கும் போது அது பொம்மைக்கே புரியாது. அப்போ அதுக்கு தான் முன்னாடி சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சட்டை, இந்த சட்டைக்குள்ளே ஆடுறது ஒரு விளையாட்டு. ரொம்ப ஆட்டம் போனால் சட்டையை பிடுங்கிட்டு விட்டுருவான் ஆட விட்டவன். அதனால் சரியான முறையில் ஆடணும்னா நம்ம ஆடுற ஆட்டத்தில் ஒரு தெளிவு கிடைச்சி நம்மளை ஆட வச்சது யாருன்னு பார்த்து கொஞ்சமாவது உணரலாம். இல்லைன்னா அந்த ஆட வச்சவனே போய் பார்க்கலாம், இல்லை ஆட வச்சுட்டே போய் சேர முடியும். அதுதான் விடுதலை அப்படிங்கிறாங்க. அப்போது ஆடுற ஆட்டத்தில் விடுதலை வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து யோசனை பண்ணுங்க. விடுதலை வேண்டாம் அப்படின்னா சுற்றி சுற்றி வரக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ மக்கள் தொகை பெருக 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 நெருக்கம் ஏற்பட ஏற்பட இங்கு இருக்கக்கூடிய இரையை உணராமல் இருப்பதெல்லாம் இரையாக தெரியும். இரைனா உண்ணக்கூடிய இரையாக தெரியும். யாராக இருந்தாலும் அது நமக்கு வேணும், எல்லாமே நம்மளோட வேணும்னு சொல்லிட்டு புற வாழ்க்கையில் இன்புற்று கண் முன்னே ஒருவர் உயிர் மாய்த்து கொண்டாலும் அந்த மாய்க்கின்ற அந்த நேரத்திலும், இறப்பு நேரத்திலுமே, சுடுகாட்டில் போய் எரிக்கின்ற நேரத்திலுமே, எல்லா நேரத்திலையுமேவும் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் நின்று என்ன பண்ணுவான், அந்த இறப்பை பார்த்த பிறகும் திருந்தாத ஒரு தன்மைக்கு தள்ளக்கூடியது எது தெரியுமா? இந்த கலிகாலம் தான். அதனால அது கலிகாலம்னு சொன்னாங்க. இது முத்தாமல் பார்த்து கொள்வது நம்மளுடைய வேலை. எப்போது நமக்குள் சூழ்ந்து பெரும் பாதிப்பு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் இறைவன் என்ன பண்ணுவார்னா நம்மை சூழ்ந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக வருவார். அதைத்தான் இறைத்தன்மைன்னு சொல்லுவோம். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க என்ன பண்ணுவீங்க? பெற்றவங்க இறங்கி போய் அவங்களை காப்பாற்றுக்கான வேலை செய்வீங்க. அந்த மாதிரி இந்த உலக மக்கள் மொத்தமும் பிரச்சனையில் மாட்டிக்க அவங்களுக்குள்ளேயே தெரியாமல் அவங்களே மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னா இறைவன் ஓடியாந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி விஷயத்தை சொல்லி சொல்லி கொடுப்பான் மறைமுகமாக. அப்பையும் நம்ம மூளைக்குள்ளே வந்து ஏறாத மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், கர்ம வினையில மாட்டிக்குவோம். பரவாயில்ல, இப்போ சிலர் சொல்லுவாங்க, எப்படியோ மாட்டிட்டு மறுபடியும் மறுபடியும் போயிட்டு போயிட்டு வரான்ல, பரவாயில்ல இது போ இது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களும் இருப்பாங்க. எல்லா மனிதர்களும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மட்டுமே உணர்வு பெற்ற மனிதனாக மாற வேண்டும் என்று முதுகுத்தண்டு நேராக இருந்துச்சு. ஆனால் முதுகுத்தண்டு நேராக வந்த பிறகும் கூட உணர்வு பெற்ற மனிதனாக வாழாமல், உணர்வு பெற்ற ஜீவராசிகளைப் போலும் வாழாமல் ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை இந்த மனித உருவம் எடுத்த ஒரு பிறப்புங்கிறது வாழ்ந்துட்டு இருக்கிறது தான். இந்த பிறப்பை எடுத்தும் அதை பிரயோஜனப்படுத்தாமல் இருக்கிறது தான் நாம் நமக்கே செய்து கொள்ளக்கூடிய துரோகம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு நாமளே செஞ்சுக்கிற துரோகத்திலிருந்து வெளியே வர்றதுக்கான வேலையை செஞ்சுக்குவீங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைவரும் நலமாக வளமாக வாழ வேண்டும். இறையருளும் பிரபஞ்ச ஆற்றலும் உங்களுக்கு உதவி செய்யட்டும். எல்லா புகழும் பெற்று சிறப்பான ஒரு வாழ்வின் முறையில் வெற்றியோடு சேர்ந்து இந்த உலகிற்கு நன்மை செய்யக்கூடிய தன்மையில் இருந்து நீங்கள் வாழ வேண்டும் கேட்டு வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.